ஏலேலோ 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 தோழர்களே ஏலேலோ, தோணியிலே போய் வருவோம், ஆழமில்லை ஆற்றினிலே அலையும் இல்லை. ஏலேலோ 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 ஏலேலோ.
தொழில் செய்பவர்களுக்கு வாழ்க்கையின் அடுத்த கட்டமாக திருமணச் சடங்கானது முக்கிய இடத்தினை வகிக்கின்றது. அந்த வகையில் திருமணத்திற்கு நாள் குறிக்கப்பட்டு மணமகனும் மணமகளும் ஒரு வீட்டில் சந்தித்து மணமகன் வீட்டாரும் மணமகள் வீட்டாரும் மணமக்களுக்கு வாழ்த்தி பாடப்படும் பாடலாகும் நலங்கு பாடலாகும். ஆனந்தம் ஆனந்தம் ஆனந்தமே, ஆனந்தம் ஆனந்தம் ஆனந்தமே, பரமானந்தம் ஆனந்தம் ஆனந்தமே, பரமானந்தம் ஆனந்தம் ஆனந்தமே. மணமகனும் மணமகளும் ஆனந்தமே, மணமகனும் மணமகளும் ஆனந்தமே.
ஆனந்தம் ஆனந்தம் ஆனந்தமே, ஆனந்தம் ஆனந்தம் ஆனந்தமே, மணமகளும் மணமகளும் ஆனந்தமே, ஆனந்தம் ஆனந்தம் ஆனந்தமே, ஆனந்தம் ஆனந்தம் ஆனந்தமே, பரமானந்தம் ஆனந்தம் ஆனந்தமே.
ஒப்பாரி பாடல். மனிதனானவன் பிறந்து வாழ்வில் ஆடாத ஆட்டமெல்லாம் போட்டவன் மண்ணுக்குள்ளே என்ற வகையில் எல்லா விதமான சுக துக்க எல்லா நிகழ்வுகளையும் பங்கு பற்றி தன்னுடைய ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடி இறுதியில் அடங்கி போய்விடுவான். அவன் அடங்கிய பொழுது அவன் எந்த காரணத்தினால் இறக்கின்றான் என்று யாருக்கும் தெரியாது. இறப்பு எந்த விதத்திலும் உம்மை இறப்பு வந்து சூழும். அந்த இறப்பு நிகழ்ந்தவுடன் உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் என எல்லோரும் சேர்ந்து ஒரு வீட்டில் கூடி தங்களுடைய அந்த இறந்த மனிதனது எவ்வாறு இருந்தான், எவ்வாறு போய் இறந்து விட்டான் என்கின்ற அவனுடைய உள்ளத்தில் எழுகின்ற பெருமைகளையும் உதவிகளையும் அவன் செய்த உதவிகள் அவ்வாறு பல வகையான பல வகையான அவனுடைய செயற்பாடுகளையும் சொல்லி ஒப்பாரி மூலம் எல்லோருக்கும் விளங்கப்படுத்துகின்றார். இந்த ஒப்பாரியால் அநேகமாக இறந்தவருடைய பெருமைகளும் வந்து சேர்கின்றது. இப்பொழுது அந்த ஒப்பாரி இல்லை. ஆதலால் அவருடைய பெருமைகளை யாராவது சொல்ல கேட்டுத்தான் சில பேருக்கு தெரிய வரும். சில பேருக்கு அவருடைய தான தர்மங்கள் யாவும் தெரிய வந்தால் இந்த ஒப்பாரியின் மூலமும் தெரிய தேவையில்லை.
பானி போனியே என்ன விட்டு போனீரோ, பாவக்கா பந்தலிலே பாவக்கா பொங்குதடி.
பாவக்கா தொங்குதடி போகேக்க பாப்பமடி.
போகேக்க பாப்பமடி.
இசையானது மனிதனோடு பின்னி பிணைந்து எழுதா கவிகளாக நாட்டுப்புற மக்களால், மொழி தெரியாத மக்களால் ஆரம்பத்தில் தொடர்ந்து வந்து கொண்டிருந்த இசை இப்பொழுது அழிவுற்ற நிலையில் மேடைகளில், அநேகமாக மேடைகளில் தான் இந்த கிராமப்புற இசைகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. நாட்டிய நடன அமைப்பாகவா இருக்கட்டும், இசையாக இருக்கட்டும், மேடைகளில் தான் நாம் இவ்வாறான நிகழ்வுகளை காண்கின்றோம். அந்த வகையில் அதை வெளிக்கொணரும் முகமாக எங்கள் நாகபூசணி கீத நர்த்தனாலய மாணவ மாணவிகளினால் உங்களுக்காக இந்த ஒரு இசை நிகழ்வினை நாங்கள் இந்த இந்த நிகழ்வின் மூலம் உங்களுக்காக தர விளைந்திருக்கின்றோம். எங்களுடைய இந்த இசையினை ரசித்து உங்கள் ஆதரவினை தருவீர்கள் என நாங்கள் அனைவரும் நம்புகின்றோம்.